சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக மற்றும் தவெக மெகா கூட்டணி வெற்றி உறுதி. 2 ஆண்டுகள் முதல்வர் பதவியில் விஜய், மற்ற 2.5 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி. டீல் போட்ட விஜய், இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது 2026 தேர்தல் வருவதற்கு சில மாதங்களே இருக்குது, குறுகிய நாட்களே இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அடுத்த முதல்வராக யார் ஆக வேண்டும் அப்படின்றதுல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 55 ஆண்டு காலங்களாக பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் திமுக அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா கட்சி இருந்தது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மக்களும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு தான் மாறி மாறி பார்த்தீங்கன்னா வாக்களித்து கொண்டிருந்தார்கள். இப்போ வந்து புதிய மாற்றத்துக்காக மக்களே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா யார் ஆட்சிக்கு அதை தான் செய்கிறாங்க, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த 2026 தேர்தலை வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் சரி, இந்த பக்கம் வந்து திமுகவும் சரி கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பார்த்தீங்கன்னா அதிமுக இந்த 2026 தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்றதுல கிட்டத்தட்ட வந்து உறுதியாக இருக்கிறாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியை கூட்டணிக்கு அழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தற்பொழுது அரசியலுக்குள் வந்திருக்கக்கூடிய புதிய கட்சி தவெகவை தான் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு அழைத்து கொண்டிருக்கிறார்கள். டெல்லி மேலிடம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, விஜய் எப்படியாவது என்டிஏ கூட்டணியில் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. காரணம் ஏன்னா விஜய் அவர்களை சேர்த்தால் கண்டிப்பாக திமுகவை வீழ்த்துவது எளிமையாக இருக்கும் அப்படின்ற முடிவில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதை தான் விரும்புகிறாரு. அதாவது விஜய் அவர்கள் வருவது மிகப்பெரிய கூடுதல் பலத்தை வந்து கொடுக்கும், அதனால விஜய் அவர்கள் கேட்கக்கூடிய பதவிகளை வந்து கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி மேலிடம் உத்தரவு வந்திருப்பதாகவும், விஜய் அவர்கள் கேட்கக்கூடிய 2.5 ஆண்டு காலம் முதலமைச்சர் பதவியை விஜய்க்கு வந்து கொடுக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டீல் ஒன்று போட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. எப்படின்னா அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 2026 தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுகிறதுனா விஜய் அவர்கள் கூட்டணியில் வந்து அதிமுக மற்றும் பார்த்தீங்கன்னா தவெக கூட்டணியில் வந்து அதிமுக வெற்றி பெறுதுன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5 ஆண்டு வந்து ஒருத்தரை வந்து ஆட்சி புரியலாம் முதலமைச்சராக, சரிங்களா? அப்போது பார்த்தீங்கன்னா இவங்க என்ன டீல் போட்டிருக்காங்கன்னா 2, அதாவது 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்களும் அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மற்ற 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா முதல்வராக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஓப்பன் டீல் போட்டிருக்காங்களாம். இதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் கட்சியில் அதிமுக கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் மறுப்பு தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது வந்து மொத்தம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவு. இதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த டீலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓகே சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.